Abdul Kalam உலக வரலாற்றில் அழிக்க முடியாத மாமனிதர், பல கோடி இளைஞர்களால் மறக்க முடியாத மாமேதை. வங்க கடலோர மீனவ குடும்பத்தில் பிறந்து விண்மீன்களுக்கு வலை விரித்த விஞ்ஞானி, மாணவர்களின் லட்சிய நாயகனாக திகழும் அறிவாளர், ஏழை எளியோர் சாதனைகளுக்கு முன்மாதிரி, இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக மகுடம் சூட்டப்பட்ட மன்னன் டாக்டர் APJ Abdul Kalam இன்று நம்மை விட்டு பிரிந்த தினம். லட்சியத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த இந்த மகானை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் நாள் ஜைனுலாப்தீனுக்கும் ஆஷியமாவுக்கும் மகனாக ராமநாதபுரம் மாவட்டம் rameshwaram த்தில் பிறந்தார். அதே பகுதியிலுள்ள ஒரு தொடக்கப்பள்ளியில் தனது பள்ளி படிப்பை தொடங்கினார். ஆனால் இவருடைய குடும்பம் ஏழ்மையில் இருந்ததால் இளம் வயதிலேயே இவர் வேலைக்குச் சென்றார். பள்ளி நேரம் போக மற்ற நேரங்களில் செய்தித்தாள்களையும் விநியோகம் செய்து வந்தார். தன் பள்ளி படிப்பை முடித்த பிறகு திருச்சியிலுள்ள சென்ட் ஜோசப் கல்லூரியில் இயற்பியல் துறையில் பயின்று இளங்கலை பட்டம் பெற்றார். ஆனால் இயற்பியல் துறையில் ஆர்வமில்லை என உணர்ந்த இவர் 1955ஆம் ஆண்டு விண்வெளி பொறியியல் படிப்பை சென்னையிலுள்ள MITயில் தொடங்கினார். பின்னர் அதே கல்லூரியில் முதுகலை பட்டமும் பெற்றார். 1960ஆம் ஆண்டு வானூர்தி அபிவிருத்தி அமைத்தல் பிரிவில் விஞ்ஞானியாக தன்னுடைய ஆராய்ச்சி வாழ்க்கையை தொடங்கிய abdul kalam ஒரு சிறிய ஹெலிகாப்டரை இந்திய இராணுவத்திற்காக வடிவமைத்து கொடுத்தார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் தனது ஆராய்ச்சி பணிகளை தொடர்ந்த அவர் துணைக்கோள் ஏவுகணை குழுவில் செயற்கைக்கோள் ஏவுதலில் முக்கிய பங்காற்றினார். 1980ஆம் ஆண்டு SLV-3 ராக்கெட்டை பயன்படுத்தி ரோகிணி 1 என்ற செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் ஏவச் செய்தார். இது அவருக்கு மட்டுமில்லாமல் இந்தியாவிற்கே மிகப்பெரிய சாதனையாக அமைந்தது. இத்தகைய சாதனையை பாராட்டி மத்திய அரசு இவருக்கு 1981ஆம் ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்தது. அதன் பின் பொக்ரான் அணு ஆயுத சோதனையில் முக்கிய பங்காற்றி இந்தியாவை அணு ஆயுத வல்லரசாக மாற்றினார். abdul kalam தன் விஞ்ஞான வாழ்க்கையில் மொத்தம் 5 ஏவுகணை திட்டங்களில் பணிபுரிந்ததால் அவர் அனைவராலும் இந்திய இராணுவ ராக்கெட் படைப்பின் பிதாவாக போற்றப்பட்டார். 2002ஆம் ஆண்டு நடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பதவியேற்றார். குடியரசுத் தலைவராவதற்கு முன் இந்தியாவின் உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதை மத்திய அரசு இவருக்கு வழங்கி கௌரவித்தது.
இதனால் பாரத ரத்னா விருதை பெற்ற மூன்றாவது குடியரசுத் தலைவர் என்ற பெருமை பெற்றார். தனி மனிதனாக இவர் தன் வாழ்நாளில் வாங்கிய விருதுகள் கணக்கிலடங்காதவை. ஆற்றல் மிக்க பல புத்தகங்களை தன் கற்பனை திறனால் எழுதியுள்ளார் இவர். மேலும் ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் தமிழ் புலவர் கணியன் பூங்குன்றனார் இயற்றிய புறநானூரின் பெருமையை தன் தாய்மொழி தமிழில் எடுத்துக் கூறிய ஒரே தமிழர் என்ற பெருமை இவரையே சேரும். இளைஞர்கள் சமுதாயத்திற்கு இவர் கூறிய அனைத்து மேற்கோள்களும் இவரது வாழ்வில் நடந்த உண்மைகளே. அதில் ஒன்றுதான், நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். கடைசியில் ஜூலை 27, 2015 ஷில்லாங்கிலுள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போதே மயங்கி விழுந்து மரித்தார். இந்தியாவின் விலைமதிக்க முடியாத இந்த மகான் மாணவர்களே நாட்டின் மிகப்பெரிய சொத்தாக நினைத்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தன் ஆற்றல் மிகுந்த பேச்சால் மாணவர்களுக்கு ஊக்கமளித்துக் கொண்டிருந்தார். அவர் இறப்பை குறித்து வருந்தும் தோழனே தோழியே, அவர் இறக்கவில்லை. இருட்டறையில் நீங்கள் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எரியும் அரை விளக்கின் தீபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களது சாதனைகளிலும் கனவுகளிலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்தியா வல்லரசாவதே அவரது லட்சியம். என்றாவது ஒரு நாள் நம் நாடு வல்லரசு நிச்சயம். சரித்திரர்களில் டாக்டர் APJ Abdul Kalam ஐ குறித்து IBC Tamil பெருமையுடன் தலைத்தாழ்த்தி வணங்குகிறது.